இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்ல வந்திருக்கிற ஒரு முக்கியமான அப்டேட்டை பத்தின டீட்டெயில தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த அப்டேட்டை நீங்க இது வரைக்கும் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா வந்து பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து பெர்மனண்டா பிளாக் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை பத்தின எல்லா டீட்டெயிலும் இன்னைக்கு வீடியோல வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இது மாதிரி பிஎஃப் அக்கௌண்ட் ரிலேட்டடான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐகான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இப்போ வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டை வந்து நீங்க லாகின் பண்ணதுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பாப்பப் வந்து வருது அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்ற இந்த ஒர்க்கை நீங்க பண்ணி முடிங்க. இல்லைன்னா உங்களோட அந்த யூஏஎன் நம்பர் நிரந்தரமா வந்து பிளாக் ஆயிரும் அப்படிங்கிறது தான் இந்த அப்டேட். இதுல வந்து இந்த ஒரு அலர்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது வந்து எல்லாருக்கும் வந்து வராது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த பாப்பப் வந்து வரும், யாருக்கெல்லாம் வராது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த அலர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, submit your e nomination now for easy access to social security benefit for your family without visiting E P F office. Uh, Two successful login day attempt remaining after that claim filling will be blocked. So இது வந்து என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல நீங்கள் வந்துட்டு ஒரு நாமினியை வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து கட்டாயம் கிடையாது. இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே போகும்போது அது வந்து கட்டாயம் ஆட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து நிற்கும். மற்றபடி அதுக்கு கம்மியாக ஒர்க் பண்ணிருக்கவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு கம்பல்சரி அப்படிங்கிறது இல்லை. பட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல ஒரு நாமினியை கட்டாயம் ஆட் பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணாமல் ஆன்லைன்லேயே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு நாமினியை வந்து ஆட் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா டோட்டலாக உங்களுக்கு அஞ்சு சக்ஸஸ்ஃபுல் லாகின் மட்டும்தான் வந்து கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு டைமும் நீங்கள் லாகின் பண்ணி உள்ள போயிட்டு வெளியே வரும்போதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அட்டம்ப்ட் இது வந்து கம்மியாகிட்டே தான் வருது. ஸோ நான் வந்து ஒரு நாள் வந்து லாகின் பண்ணேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் லாகின் பண்ணும்போது இதில் எனக்கு அஞ்சு சக்ஸஸ்ஃபுல் லாகின் பர் டே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கு அடுத்தது நான் வந்துட்டு உள்ள வந்துட்டு கிளைம் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு வெளியே வரும்போது எனக்கு அது வந்து நாலாக மாறிடுச்சு. அடுத்தது ஒரு ஒரு நாள் வந்து கிளிக் பண்ணி செக் பண்ணும்போது நாலுல இருந்து மூணுக்கு மாறும்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து குறையல, அப்படியே தான் இருந்தது. டூ டேஸ்க்கு அப்படியே தான் இருந்தது. அதுக்கு அடுத்தது இன்னைக்கு நான் வந்து செக் பண்ணும்போது எனக்கு அது வந்து ரெண்டு சக்ஸஸ்ஃபுல் லாகினா மாறிட்டு. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மொத்தம் அஞ்சு சக்ஸஸ்ஃபுல் லாகின் டே அட்டம்ப்ட் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல இது வரைக்கும் நாமினி ஆட் பண்ணல அப்படின்னா அந்த அஞ்சு அட்டம்ப்ட் முடியறதுக்குள்ள உங்களோட அக்கௌண்ட்ல ஒரு நாமினி ஆட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாப்பப் வந்து உங்களுக்கு வராது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாப்பப் வந்து யாருக்கெல்லாம் வந்து வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல நீங்க வந்து ஒரு நாமினியை வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க ஆட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த நாமினிக்கு பதிலாக உங்களோட நாமினியை புதுசா அப்டேட்டட் வந்து பண்ண சொல்லுச்சு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு அலர்ட் வந்து ஓப்பன் ஆகுது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நீங்க இது வரைக்கும் உங்களோட அக்கௌண்ட்ல ஒரு நாமினியை ஆடே பண்ணல அப்படின்னாலும் அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாப்பப் வந்து கட்டாயம் வந்து வரும். ஸோ நீங்க வந்துட்டு ஆல்ரெடி இப்போ ரீசெண்டா ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளதான் நாமினி ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த பாப்பப் வந்து வராது. நான் வந்து பாத்தீங்கன்னா என்னோட அக்கௌண்ட்ல நாமினி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் வந்து ஒரு நாமினி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட இ நாமினேஷனை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எப்போ இ நாமினி வந்து ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர், அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரிலையும் நான் வந்து ரெண்டு டைம் நாமினி வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாப்பப் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த பாப்பப் வந்து எனக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து புதுசாக நாமினியை வந்து அப்டேட் வந்து பண்ணணும். நான் வந்து ஏற்கனவே பண்ணவங்கள ஆட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து பண்ணலாம். புதுசாக நாமினியை அப்டேட்டட் வந்து பண்ணால் போதும். நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதுனால எனக்கு அகைன்ஸ்ட் வந்து இந்த பாப்பப் வந்து வருது. இந்த பாப்பப் உங்களுக்கு வருது அப்படின்னா புதுசாக நாமினியை வந்து ஆட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்பவுமே இந்த பாப்பப் வந்து வராது. அதே மாதிரி உங்களோட ஐடி வந்து பிளாக் ஆகாது. நீங்க வந்துட்டு இதை வந்து பார்த்துட்டு இந்த அலர்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு அகைன்ஸ்ட் நீங்க வந்து ஒரு நாமினி ஆட் பண்ணாம வந்துட்டு போய்கிட்டு வந்துட்டு போயிட்டு லாகின் பண்ணி போயிட்டு போயிட்டு வாரீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு அட்டம்ப்ட் முடியும் போது உங்களுக்கு உங்களோட அந்த யூஏஎன் பிளாக் ஆயிரும். ஸோ அகைன்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎஃப் ஆஃபீஸை விசிட் பண்ணி அதை வந்து அன்பிளாக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த தப்பை வந்து பண்ணாதீங்க. இப்போ என்னோட அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ ஆல்ரெடி என்னோட அக்கௌண்ட்ல நாமினி இருக்கு. அப்படி இருந்தும் எனக்கு அந்த பாப்பப் வந்து என்னோட அக்கௌண்ட்டை நான் லாகின் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாப்பப் வந்து வரதான் செய்யுது. இந்த பாப்பப் உங்களுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட இ நாமினேஷனை நீங்கள் வந்து நியூவாக அப்டேட் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்திருக்கிற ஒரு முக்கியமான அப்டேட். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து ஆல்ரெடி அப்டேட் வந்து பண்ணியிருப்பீங்க. நீங்கள் அப்டேட் வந்து பண்ணி உங்களுக்கு இது மாதிரி உங்களுக்கு பாப்பப் வருது அப்படின்னா அகேன்ஸ்ட் உங்களோட அந்த நாமினியை வந்து அப்டேட் வந்து பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் எப்படி நம்ம வந்து இந்த ஒரு இ நாமினேஷனை வந்து அப்டேட் வந்து பண்றது அப்படிங்கிறதையும் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி பாப்பப் வந்துச்சுன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் இ நாமினேஷன் அப்படின்னு இருக்கும். அதை வந்து டேரெக்டாகவே கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ண போகிற அந்த நாமினி பர்சன் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பரா இல்லை அதரான்னு கேட்டிருக்காங்க. ஃபேமிலி மெம்பரா இருந்தால் எஸ் கொடுங்க, அதர்னா நோ கொடுத்துக்கோங்க. இப்போ நான் என்னோட ஃபேமிலி மெம்பர் தான் ஆட் பண்ண போகிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எஸ் கொடுத்துருக்கேன். இப்போ பேஜ் லோட் ஆகுது, வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான அந்த இ நாமினேஷன் ஃபில் பண்ணக்கூடிய பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. இந்த பேஜை நீங்கள் ஃபில் பண்ணும்போது தயவு செஞ்சு கூகுள் குரோம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. மொபைல்லாம் யூஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் சிஸ்டம் லேப்டாப்பில் வந்துட்டு நீங்கள் இந்த நாமினி ஃபைல் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபயர் பாக்ஸ் ப்ரௌசரே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேக் ஆகாது, ஈஸியாக வந்து இந்த ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ண முடியும். கூகுள் குரோமில் பண்ணும்போது நிறைய டைம் லோட் ஆகிட்டு எரர் வந்து நிற்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கம்ப்ளீட்டட் ஆகாது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஃபைல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் யாரை நாமினியாக ஆட் பண்ண போறீங்களோ அவங்களோட ஆதார் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணணும். இப்போ நான் அதை வந்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நேம், இதுவும் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்தது டேட் ஆஃப் பர்த், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டேட் ஆஃப் பர்த் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அவங்க உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப், நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒய்ஃபை வந்து நாமினி ஆட் பண்ணி காமிக்கிறேன். அடுத்தது வந்து அவங்களோட அட்ரஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய அட்ரஸும் உங்களோட ஒய்ஃப் அட்ரஸும் சேமாக இருந்தால் இந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணுங்க. அந்த அட்ரஸ் அப்படியே இங்கே பிளேஸ்ட் ஆயிரும். இன்கேஸ் அவங்க அட்ரஸ் வேற உங்களோட அட்ரஸ் வேறனா அவங்க அட்ரஸை மேனுவலாக என்ட்ரு பண்ணிக்கோங்க.
இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ அப்லோட் வந்து பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளிக்கர் டு அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஃபோட்டோவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேபிக்கு உள்ள இருக்கணும். அதே மாதிரி அதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டரும் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் தான் இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோஷாப்பில் பண்ணும்போது நமக்கு ஃபோட்டோ கிளாரிட்டி வந்து கிடைக்காது. நீங்கள் வந்து ஃபோட்டோ சைஸை மட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டரில் செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதோட சைஸை வந்து நூறு கேபிக்கு நீங்கள் வந்து கொண்டு வரதுக்கு ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ கம்ப்ரஸர் அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வெப்சைட் கிடைக்கும். ஃபோட்டோ சைஸ் ஹண்ட்ரட் கேபி அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபோட்டோ சைஸ் ரீசைஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் வெப்சைட்டை நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த வெப்சைட்டை பண்ணாலும் அதான் ப்ரொசீஜர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஃபோட்டோவை அப்லோடு வந்து பண்ண விரும்புறீங்களோ அந்த ஃபோட்டோவை இந்த இடத்துல அப்லோடு வந்து பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி ரீசைஸ் பண்ணி வச்சிருப்பீங்களா அந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரீசைஸ் இமேஜ் அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. இப்போ உங்களோட ஃபோட்டோ இமேஜ் வந்து கம்ப்ரஸ் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபோட்டோ சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கேபில இருந்து எழுபத்தாறு கேபிக்கு வந்துருச்சு. இப்போ அதை வந்து நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஃபோட்டோஸ் வந்து டவுன்லோட் ஆயிருச்சு. இப்போ அதே பேஜுக்கு வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபோட்டோவோட நாலு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோவோட சைஸ் உங்களுக்கு எப்படி ஷோ ஆகணும், எவ்வளோ தூரத்துக்கு ஷோ பண்ணணும் அப்படிங்கிறத அட்ஜஸ்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபோட்டோவோட சைஸை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ப்ரிவியூ ஃபோட்டோ கொடுங்க. இப்போ அந்த ஃபோட்டோ வந்து இங்கே வந்து காமிக்கும். ஸோ அது ஓகே அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் அப்லோடு ஃபோட்டோ அப்படி வந்து கொடுத்துருங்க. அடுத்தது ஓகே கேட்கும், இதில் வந்து ஓகே மட்டும் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா டீட்டெயிலும் பக்காவாக ஃபில் பண்ணிட்டோம். இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் ஒரு டிக் மார்க் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை டிக் பண்ணி விட்டுட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஃபேமிலி டீட்டெயில் வந்து கொடுங்க. ஆட் ரோ கொடுத்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபில் பண்ணலாம். இதே பேஜ் கீழே வந்து இன்னொன்று எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ அது வந்து வேஸ்ட் தான். அது வந்து யார் வந்து ஆட் ரோ கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல ரெண்டு பேரை நாமினியாக ஃபைல் பண்ண போறீங்க, இல்லை மூணு பேரை நாமினியாக போட போறீங்க அப்படின்னா மட்டும் ஆட் ரோ கொடுத்து நீங்கள் அடுத்த ரோவில் அடுத்த பர்சனோட டீட்டெயிலை ஃபில் பண்ணணும். டைரெக்டாக சேவ் ஃபேமிலி டீட்டெயில் அப்படிங்கிறத கொடுக்குறேன். நீங்கள் ரெண்டு பேரை போடுறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேரோட டீட்டெயிலையும் ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சேவ் டீட்டெயில் வந்து கொடுங்க. இப்போ வந்துட்டு நமக்கு பேஜ் லோட் ஆகுது, வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி டீட்டெயில் சேவ் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணுவோம். இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலி டீட்டெயில் இங்கே வந்து விழுந்துருச்சு பாருங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதில் செலக்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை வந்து கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஷேர் வந்து இவங்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம இதில் சூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரே ஒருத்தரை நாமினி ஆட் பண்ண போறீங்க அப்படின்னா இதில் வந்து ஹண்ட்ரடை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெண்டு பேரை நாமினி ஆட் பண்ண போறீங்கன்னா இதில் ரெண்டு நம்பர் இருக்கும். அப்போ ரெண்டையும் டிக் பண்ணி விட்டுட்டு இதில் ஐம்பது பர்சன்டேஜ் இதில் ஐம்பது பர்சன்டேஜ் போடணும். மூணு பேரை போட்டிங்கன்னா ஒருத்தருக்கு ஐம்பது பர்சன்டேஜ், இன்னொருத்தருக்கு இருபத்தஞ்சு, இன்னொருத்தருக்கு இருபத்தஞ்சு. நீங்கள் எவ்வளோ பிரிக்க விரும்புறீங்களோ அந்த ரேஞ்சில் நீங்கள் வந்து பிரிச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு பர்சனாக ஆட் பண்ணதுனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டுட்டு சேவ் இபிஎஃப் இ நாமினேஷன் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே கொடுக்குறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஃப் டீடைல் சேவ் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இ சைன் வெரிஃபை வந்து பண்ணணும். ஸோ அதுக்கு தான் இந்த ஸ்டேஜ் வந்து வருது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த இ சைன் அப்படின்னு இருக்குல்ல, இதுக்கு நேர் கீழே இருக்க இந்த டிக் பாக்ஸை மட்டும் கிளிக் பண்ணிருங்க. இதை கிளிக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன பாப்பப் வரும். இதில் ஓகே மட்டும் கொடுங்க. அடுத்தது நம்மளோட ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணி நம்ம வந்து இ சைன் வெரிஃபை வந்து பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆதார் நம்பரை வந்து என்ட்ரு பண்ண சொல்லும். இந்த இடத்துல வந்து லாங்குவேஜை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை செலக்ட் பண்ணிட்டு இந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல உங்களோட ஆதார் நம்பர் இல்லைன்னா விஐடி நம்பர், இதுல நீங்க என்ட்ரு பண்ற இந்த ஆதார் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா இந்த யூஏஎன் யாரு பேர்ல இருக்கோ அவங்களோட ஆதார் நம்பர் தான் என்ட்ரு பண்ணணும். நாமினியோட ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணக்கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து என்னோட ஒய்ஃபை நாமினியா ஆட் பண்றேன். ஆனா இதுல என்ட்ரு பண்ணக்கூடிய ஆதார் நம்பர் என்னோட ஆதார் நம்பர் தான் நான் என்ட்ரு பண்ண போறேன். ஸோ அதே மாதிரி நீங்க யூஏஎன் யாரோடதோ அவங்களோட ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் என்னோட ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணியிருக்கேன். இதை கிளியரா புரிஞ்சுக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு இப்போ சென்ட் ஓடிபி வந்து கொடுக்குறேன். இப்போ சென்ட் ஓடிபி கொடுத்ததுமே உங்களோட ஆதார் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்ட் சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை இப்போ இங்கே வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ ஓடிபி என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ வெரிஃபை ஓடிபி வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் சைன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கான இ நாமினேஷனை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஃபைல் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து ஹோம் பேஜை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஹோமுக்கு வந்துடலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு உங்களோட இ நாமினேஷனை வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் இ நாமினேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட இ நாமினேஷனை வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஃபைல் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் எத்தனை வாட்டி பண்ணியிருக்கேன்னு பாருங்க. இது வந்து ஒவ்வொரு டைம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கும் ஒவ்வொரு டைம் பண்ணுறது தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டு டைம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து ஃபைல் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இது வந்து இதை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இதில் ஃபஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த டேட்டில் இருக்கிறது. இப்போ நம்ம இப்போ ரீசெண்டாக ஃபைல் பண்ணது. இப்போ அந்த பிடிஎஃப் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் நம்ம ஆட் பண்ண அந்த நாமினி பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிரும். இவ்வளோதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் ஒரு நாமினியை வந்து ஆட் பண்ணுறது. ஸோ ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ஒவ்வொருத்தருமே வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.